தேவாதி தேவனை நோக்கி பார்ப்போம். பரலோக பிதாவே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. ஆண்டவரே, இந்த நாளிலும் உம்முடைய தேவ கிருபை இன்ப பிரசன்னம் மாறாது இந்த சபையிலே இறங்க வேண்டுமா சொல்லி செபிக்கிறோம் ஆண்டவரே. இந்த ஞாயிறு ஆராதனையிலே கர்த்தருடைய பிரசன்னம் இறங்குவதாக என்று சொல்லி செபிக்கிறோம் ஆண்டவரே. இந்த ஆராதனைக்கு விரோதமாய் போராடுகிற எல்லா சத்துருவின் கிரியைகள் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஒன்றுமில்லாமல் போகட்டும் என்று சொல்லி செபிக்கிறோம் ஆண்டவரே. கர்த்தாவே, நீர் அப்படி செய்யப்படும் தயவுக்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தினாலே செபிக்கிறோம் தகப்பனே, ஆமென். இப்பொழுது நாம் துதிப்பாடலை பாடுவோம். உம்மை நம்பி வந்தேன், நான் வெட்கப்படல, உம் தயை என்னை கைவிடல. உம்மை நம்பி வந்தேன், நான் வெட்கப்படல, உம் தயவு என்னை கைவிடல. நான் சேர்ந்து உம்மை நம்பி வந்தேன், வெட்கப்படல, உம் தயவு என்னை கைவிடல. வெறும் கையா கடந்து வந்தேன், இரு பரிவாரங்கள் எனக்கு தந்தீர். வெறும் கையாய் கடந்து வந்தேன், இரு பரிவாரங்கள் எனக்கு தந்தீர். ஏன் எல்லோகே, ஏன் எல்லோகே, ஏன் எல்லோகே உம்மை எல்லாம் சேர்ந்து பாடுவோம்.
ஐயையோ வளரு மணியாச்சு, வளரு தேர்ந்து சீக்கிரம் வாங்க, மணியாச்சு. வாரம் வாரம் பாஸ்டர் சொல்றார் சீக்கிரம் வாங்க சீக்கிரம் வாங்க, நம்ம போறதே இல்லை. இந்த வாரமாவது போயிடணும்ப்பா, சீக்கிரம் வாங்கப்பா, மணி ஒன்பது அஞ்சாச்சு, சீக்கிரம் வாங்க பிள்ளைகளா. பாஸ்டர் கண்ணை மூடி பாடிக்கிட்டு இருக்கலே, ஓடியாங்க போய் சீக்கிரம் உட்காந்துருவோம் போய்.
நானாமா லேட் ஆக்குறேன், இவ தான் லேட் ஆக்குறா. மேக்கப் போடுறா போடுறா போடுறா, அவ்வளோ நேரம் போடுறா. மஸ்காரா போடுறா, ஹைலைனர் போடுறா, லிப்ஸ்டிக் போடுறா, அள்ளி பூசுறா. எவ்வளோ போட்டாலும் இருக்கிற அழகு தான் இருக்க போகுது. இவளால தான் லேட்டு.
நீ மட்டும் என்ன மஞ்சளை கட்டினா அடிக்குது, சிவப்பை போட்டா வெறிக்குதுன்னு சொல்லி சேலையை மாத்தி மாத்தி கட்டின. நான் போட்டிருக்க தம்மா துண்டு மேக்கப்ல உனக்கு லேட் ஆயிடுச்சு, நீ தான் லேட் பண்ண. அது மட்டுமா, இந்த வண்டி சாவியை வேற எங்கேயாவது வச்சிடுறீங்க. அதை தேடி எடுத்து உங்க ரெண்டு பேரையும் நான் வண்டியில ஏத்தி ஆராதனைக்கு கொண்டு வர்றதுக்குள்ள அப்பா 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 ஆராதனையே முடிஞ்சிரும் போல.
ஏ பிள்ளைகளா சண்டே நிப்பாட்டுங்க. ஃபர்ஸ்ட் பாஸ்டர் பார்க்கும்போது குடு குடுன்னு ஓடுங்கப்பா, பார்த்தாப்பா நம்மளை திட்ட மாட்டாங்க. ஏ பாஸ்டர் பார்க்குற ஆளா பாருங்கப்பா.
ஆமாமா ஆமாமா, பாஸ்டர் பாக்குறாங்கம்மா.
அப்புறம் என்ன, ஓடுங்க பிள்ளைகளா, ஓடுங்க ஓடுங்க.
எல்லோகே எல்லாரும் உற்சாகமாய் கரங்களை தட்டி தேவாய் தேவனை நோக்கி ஆராதிப்போம். உம்மை துதிப்பேன்.
எல்லோகே எல்லோகே எல்லோகே. எல்லாரும் உற்சாகமாய் கரங்களை தட்டி தேவாய் தேவனை நோக்கி ஆராதிப்போம். உம்மை துதிப்பேன். எல்லோகே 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 உம்மை துதிப்பேன்.
என்ன பாட்டு பாடுறாரு இந்த பாஸ்டர்? இதெல்லாம் ஒரு பாட்டா? எப்ப பார்த்தாலும் ஒரே பாட்டை பாடிக்கிட்டு இருக்காரு. ஒரு ரசனை வேணாமா? இந்தா கீபோர்டு வாசிக்கிறானே, அவனுக்கு என்ன beat போடுறான்? ஒரே சத்தமா இருக்கு. ஒரு தேவ பிரசனத்தை நிறைய முடியுதா? ஐயோ, ஒரு ஞாயிற்றுக்கிழமை சர்ச்சுக்கு வந்தா நிம்மதியாவே இருக்க முடியல.
ஆமாண்ணே, நானும் நாலு வாரமா பார்த்துட்டே இருக்கேன்.
நானும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். எத்தனை கீர்த்தனை பாட்டு இருக்கு, எத்தனை ஃபாதர் பாட்டு இருக்கு, அதெல்லாம் விட்டுப்புட்டு வருஷம் ஃபுல்லா ஒரே பாட்டா பாடுறாரு என்ன.
அது மட்டுமா, பிரசங்கம்னு ஒண்ணு பண்றாரே, அது பிரசங்கமா மனுஷன் கேட்க முடியுதா? அதுவும் என்னவே உத்து உத்து பார்த்து பேசுறாரு, என்னமோ நான் மட்டும் தப்பு பண்ற மாதிரி. இப்படிலாம் இருந்தா யாருன்னு சபைக்கு வருவா? அண்ணே, கடைசி காலத்துல சபை கெட்டு போச்சுட்டே கெட்டு போச்சு. நான் உனக்கு கேட்கிறேன், இவ்வளவு வருஷமா சபைக்கு வரமே, என்னைக்காவது நம்மளை சபையில ஏத்திருப்பாரா? ஒரு பாட்டு பாட விட்டுருப்பாரா? நேத்து வந்த பைய அவன பையத்தாவன். இந்த பாஸ்டருக்கு கொஞ்சம் கூட ஒரு இங்கிதமே தெரியலனே.
அதானே வாய்க்கிலேயே மயக்க புடிச்சு பேசுற தவிர வேற என்ன இவருக்கு தெரியும்?
அட ஆமாண்ணே, போன மாசம் வந்து விசுவாசிட்டு அப்படி பேசுறாருண்ணே. என்கிட்ட ஒரு ஸ்தோத்திரம் கூட சொல்ல மாட்டேங்கிறாருண்ணே.
நாம எங்க பாஸ்டோட கண்ணுக்கு தெரிய போறோம்? நாம தான் ஏழை ஆகிட்டோம்ல. முன்னாடி சைக்கிள்ல போகும்போது எங்க பார்த்தாலும் பேசலாம் பேசலான்னு சொல்லுவாரு. இப்பதான் கார்ல போறாருல, நம்மளும் கண்ணுக்கு தெரியுமா? இவ்வளவு வருஷமா சபைக்கு வரமே, வேற எங்கேயாவது போறேனா? இல்லையே. இந்த பாஸ்டுக்கு எத்தனை தடவை பத்தாயிரம் ரூபாய் பத்தாயிரம் ரூபாய் காணியை கொடுத்துருப்பேன்.
எல்லாரும் சேர்ந்து பாடுவோம். எல்லோகே எல்லோகே
அதெல்லாம் மறந்துட்டாரு இந்த பாஸ்டர். சே, என்ன இவ்வளவு நன்றி கெட்டவர் ஆயிட்டாரு.
ஆ, வசதி வந்தவும் பணம் வந்ததும் ரொம்ப தான் ஆடுறாரு.
கைவிடல, உம்மை நம்பி வந்தேன் நான் வெட்கப்படல, உம் தயவு என்னை கைவிடல. எல்லோகே எல்லாரும் உற்சாகமாய் கரங்களை தட்டி தேவாய் தேவனை நோக்கி ஆராதிப்போம். உம்மை துதிப்பேன். எல்லோகே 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 உம்மை துதிப்பேன்.
டேய், இங்க பாருடா, இங்க பாரு, ஏ ஒரு நிமிஷம் கடந்து வந்து பாரு.
அண்ணே சும்மா இருங்கண்ணே, கொஞ்சம் ஜெபிக்க விடுங்கண்ணே.
பிரதர், இப்ப பாருங்களேன், பாஸ்டர் டெம்போவை ஏத சொல்லுவாரு பாருங்க.
அட ஆமானே,
இப்ப பாரு, எல்லாரும் சத்தமா அந்நிய பாஷை பேசுவாங்க பாரு. அது மட்டுமா, இப்ப பாரு பாரு, அந்த அம்மா பாரு, முதல் ரோல இருக்கிற முதல் அம்மா பாரு, இப்ப நிரம்பி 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 வலிஞ்சு இப்ப ஊத்தும் பாரு.
அண்ணே எப்படிண்ணே?
இவ்வளவு வருஷம் அனுபவம்டா எனக்கு. அது மட்டுமா, பாஸ்டருக்கு இந்த லெவல்ல பைபிள் நாலேஜ் இருக்குன்னா அதுக்கு யார் காரணம்? ஐயா தான் காரணம்.
அப்படியானே?
உம்மை துதிப்பேன். ஏல் எல்லோகே ஏல் எல்லோகே ஏல்.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் பிரதர்.
ஹalleluya, glory,
power. அப்படி ஒரு செல்ஃபியை விட ஆரம்பிப்போம் பிரதர்.
அதுவும் சரிதான். ரொம்ப நாள் கழிச்சு வந்திருக்கோம். ஒரு இன்ஸ்டால போஸ்டா போடுவோம், எடு.
ஃபேஸ் ரொம்ப கேவலமா தெரியுது ப்ரோ.
இதெல்லாம் ஒரு போனா செங்கக்கல்லு தூக்கி போடு. இங்க பாரு, ஐபோனு. இந்த ஆங்கிள் எடுத்தாதான் கரெக்டா வரும்.
இந்த போட்டோவை பார்க்கல ரொம்ப பெருமையா இருக்கு. கர்த்தருக்கு தர சொல்லிட்டாரா ப்ரோ?
கும்மிருவோம் கும்மி குட்ரா.
Praise Lord bro. நான் இந்த செல்ஃபில ஜாயின் பண்ணிக்கலாமா?
வந்து தொலை வா.
ப்ரோ சபைக்கு வந்திருக்கோம், ரொம்ப நாள் கழிச்சு வந்திருக்கோம். ஒரு ஆட்டம், ஒரு பாட்டம், ஒரு கொண்டாட்டம் இருக்க வேணாமா ப்ரோ?
பிரதர், அப்படியாக ஒரு டான்ஸ் போட்டு சந்தோஷமா இருப்போம் பிரதர். இந்த பாஸ்டர் வேற ஒரே பாட்டை பாடி கொல்றாரு பிரதர். பிரதர், நான் என்னென்னமோ நினைச்சு வந்தேன் பிரதர். ஒரு டான்ஸ் ஆடணும், வீடியோ எடுக்கணும், Facebookல போடணும், இன்ஸ்டால போடணும். நான் நினைச்சாலும் வீணா போச்சு பிரதர்.
கவலைப்படாதீங்க ப்ரோ, இன்னைக்கு தலைவர் படம் ரிலீஸ் ப்ரோ. ஈவினிங் எல்லாரும் போகலாம் ப்ரோ.
சரிடா போலாம். ஆனா அந்த லோக்கல்ல இருக்க தேட்டர்லாம் எதுவும் வேணாம், யாராச்சும் பார்த்துட்டா பிரச்சனை ஆயிரும். நம்ம இந்த லாங்ல மதுரை, திருச்சி இந்த மாதிரி தேட்டருக்கு போயிடலாம்டா. பண்ற தப்ப கரெக்டா பண்ணணும்டா, இல்லாட்டி மாட்டிக்குவோம்.
அப்சல்யூட்லி பிரதர், நம்ம தப்பு பண்ணலன்னா நமக்காக நாற்பது நாள் நம்ம பாஸ்டர் இருந்த உபவாசம் எல்லாம் வீணா போயிருமே பிரதர். தப்பு பண்றது மனுஷன் இயல்பு தானே பிரதர், அதை மன்னிக்கிறது தெய்வ இயல்பு தானே பிரதர்.
டேய், நீ பண்ற தப்புக்கு மட்டுமாடா அவர் உபவாசம் போடுறாரு? நான் பண்ற தப்புக்கும் சேர்த்து தான்டா போடுறாரு. நான் எத்தனை தடவை கடைக்கு அவர் அனுப்பும் போதெல்லாம் போயிட்டு வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்கேன் தெரியுமா?
ப்ரோ நாங்களாம் ஆதி காலத்து ப்ரோ, நீங்கன்னா பாதி காலத்து விசுவாசி ப்ரோ.
அப்போ நாங்கள் மட்டும் சும்மாவா? எத்தனை தடவை சேரை தொடச்சிருப்போம், எத்தனை தடவை கூட்டியிருப்போம், சர்ச் வேலை எத்தனை எடுத்து போட்டு பண்ணியிருப்போம்.
நான் பண்ற பெர்ஃபார்மன்ஸ்ல நம்ம பாஸ்டர் இப்ப எப்படி பயங்கரான்னு பாருங்க பிரதர். சலபல தலை எரிமா, தலபல தலை எரிமா, தலபல தலை எரிமா, தலபல தலை எரிமா, தலபல தலை எரிமா.
அல்லேலூயா ஓசன்னா.
அல்லேலூயா ஓசன்னா,
அப்பாடா, இன்னைக்காவது ஆராதனை முடிஞ்சதோட வந்தோம்.
அல்லேலூயா ஓசன்னா,
போன வாரம்னா செய்தி முடியும் போதெல்லாம் வந்தோம். நல்ல வேளை எல்லாரும் கண்ணை மூடி இருக்கிறாங்க, யாருக்கும் தெரியாம போய் நின்ற வேண்டியதுதான். உஷ பட பர பரி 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 கத ப ப ப கத ப.
அல்லேலூயா ஓசன்னா, அல்லேலூயா ஓசன்னா. கர்த்தாவே, இந்த ஜனங்களோடு நான் அல்லப்பா, நீங்க பேசுங்க. என்னை மறுத்து நீங்க வெளிப்பட வேண்டும் என்று சொல்லி செபிக்கிறோம் ஆண்டவரே. இயேசுவின் மூலம் செபிக்கிறோம் தகப்பனே, ஆமென். பிரியமான தேவ ஜனங்களே, இன்றைக்கு நாம் பேச இருக்கிற செய்தியின் தலைப்பு கிறிஸ்துவின் அன்பை விட்டு நம்மை பிரிப்பவன் யார் என்கிற தலைப்பிலே தேவ செய்தியை கேட்க இருக்கிறோம். ரோமருக்கு எழுதின நிருபம் எட்டாம் அதிகாரம் முப்பத்தி ஆறிலிருந்து முப்பத்தி ஒன்பது வரைக்கும் உள்ள வசனங்கள் இப்படியாக சொல்லுகிறது. கிறிஸ்துவின் அன்பை விட்டு நம்மை பிரிப்பவன் யார்? உபத்திரவமோ, வியாகுலமோ, துன்பமோ, பசியோ, நிர்வாணமோ, நாசமோசமோ, பட்டயமோ, இவைகள் எல்லாவற்றிலும் நாம் நம்மில் அன்பு கூறுகிறவராலே முற்றும் ஜெயம் கொள்ளுகிறவர்களாய் இருக்கிறோமே என்று சொல்லி வேத வாக்கியம் சொல்லுகிறது. மரணமானாலும் ஜீவனானாலும் தேவதூதர்கள் ஆனாலும் அதிகாரங்கள் ஆனாலும் வல்லமைகள் ஆனாலும் நிகழ்காரியங்கள் ஆனாலும் வருங்காரியங்கள் ஆனாலும் உயர்வானாலும் தாழ்வானாலும் வேற எந்த சிருஷ்டியானாலும் நம்முடைய கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவில் உள்ள தேவனுடைய அன்பை விட்டு நம்மை பிரிக்க மாட்டார் என்று நிச்சயித்திருக்கிறேன். ஹல்லேலூயா, ஆமென். தேவ ஜனங்களே, நாம் கிறிஸ்துவின் அன்பை விட்டு பிரியாது இருக்க வேண்டும். நாம் தேவனை பார்த்து சொல்ல வேண்டும் ஒவ்வொரு நாளும், உம்மை பிரிந்து நான் வாழ முடியாது ஐயா, உம்மை பிரிந்து நான் வாழ முடியாது ஐயா என்று சொல்லி நாம் வாழலாம் என்று சொன்னால் நம்முடைய சுக வாழ்வு சீக்கிரத்தில் துளிர்க்கும். உன் நம்பிக்கை வீண் போகாது. கர்த்தர் நம்மை கைவிடவே மாட்டார். தேவ ஜனங்களே,
அம்மா என்னம்மா பண்ணிக்க இருக்கீங்க? பாஸ்டர் லைவ்ல செய்தி கொடுத்துருக்கா, சீக்கிரம் கிளம்புங்கம்மா.
டேய் சும்மா இருடா, அத்தை வேற கால் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, நீ வேற. ஹலோ சொல்லுங்க நீ, என்ன வீட்டுக்கு வரீங்களா? வாங்க நீ, நான் இன்னைக்கு எங்கேயும் போகல, வீட்டில் தான் இருக்கேன், வாங்க வாங்க நீ, உங்களுக்கு பிடிச்ச மட்டன் குருமா செஞ்சு வைக்கிறேன், வாங்க நீ. ஏய் கலைமதி, லைவ் ஆன் பண்ணி அப்போதைக்கு அப்போ ஆமை நல்ல போட்டுக்கிட்டே இருடி, அப்பதான் லைவ் நம்ம பார்த்துட்டு இருக்கோம்னு பாஸ்டர் நம்புவாரு. டேய் சாமு, கடைக்கு போயிட்டு ஒரு கிலோ மட்டன் வாங்கிட்டு வாடா, நல்ல கடையா பார்த்து நல்ல கறியா வாங்கிட்டு வா, நல்ல கிடா கறியான்னு கேட்டு வாங்கிட்டு வாடா.
ஐ அத்தை வராங்களா? Jolly jolly.
Kalaimathi, செய்தியை கவனிச்சு பாயிண்ட் எழுதி வைடி, பாயிண்ட் முக்கியம். சரி, நான் சமையல் வேலையை போய் கவனிக்கிறேன். என் சூழ்நிலை ஏசப்பாக்கு நல்லா தெரியும், அவர் ஒன்றும் கோவச்சுக்க மாட்டாரு. ஏசப்பா நேரில் போனால் தான் ஆசீர்வதிப்பாரா, லைவ்ல பார்த்தாலும் தான் ஆசீர்வதிப்பாரு. அவர் இரக்கமுள்ள தேவன்.
டேய், நிப்பாட்டா பாட்டா. யாரை கேட்ட சத்தியம் தெரியும்? உன்னை யாரா இங்க நடத்த சொன்னது? நிப்பாட்டா, மைக்க வந்துக்கணும் முதல்ல.
எங்க சித்திரம் வந்து கலாட்டா பண்ண நீ யாருடா?
இயேசுவை கூப்பிடுற எல்லாருக்கும் எவன்டா என்ன எதுக்க எவன்டா இப்ப தெரியுதாடா யாருன்னு? எல்லாரும் நல்லா கேட்டுக்கங்க. உயிர் மேல ஆசை இருந்தா நீங்க உயிரோட இங்க இருந்து போகணும்னு நினைச்சா இயேசு தெய்வம் இல்லைன்னு மறுதலிச்சுட்டு இங்க இருந்து ஓடி போயிடு. இல்லாட்டினா குருவி சுடுற மாதிரி உன்னை சுட்டு தள்ளிட்டு போய்கிட்டே இருப்போம்.
அது எப்படி எனக்காக உயிரே கொடுத்த இயேசுவா என் உயிரே போனாலும் மறுதலிக்க மாட்டேன்.
நீ சொன்னா நான் கேட்கணுமாடா? கேட்க முடியாதுடா, போடா.
அப்படியா? நீ போய் சேர்ந்துடுறா.
அடியாத்தி சுட்டு புட்டாங்களே, நான் என்ன செய்வேன் ஏசப்பா?
இப்ப யாராவது போலீஸ்க்கு கால் பண்ண நினைச்சீங்கன்னா இங்க இருந்து ஒருத்தர் கூட உயிரோட போக முடியாது. இங்க நடக்கிறதே வேற. எல்லாரும் போன கொண்டாங்க, எல்லாரும் போன சுவிட்ச் ஆஃப் பண்ணு.
ஐயோ, இதுல தானே என் உயிரே இருக்கு. இது இல்லைன்னா நான் செத்துருவேனே.
செய், இல்லாட்டினா செத்து மடிடா. சுவிட்ச் ஆஃப் பண்றியா இல்ல இங்கேயே சுடுபட்டு சாக போறியா? முடிவு உன் கையில.
ஐயா என்னை சுற்றாதீங்க, ஐயா என்னை சுற்றாதீங்க. எனக்கு ரெண்டு சின்ன பிள்ளைங்க இருக்குங்க. எங்க மாமாவும் மலேசியால இருக்காரு. அவரை பார்த்து ரெண்டு வருஷம் ஆச்சு. சாமி என்னை விட்டுருங்க, என்னை விட்டுருங்க சாமி, தயவு செஞ்சு விட்டுருங்க. கையெடுத்து கும்பிடுறேன், என்னை விட்டுருங்க. ஐயா போன் என்ன போனு பர்சியே வச்சுக்கிறோங்க. ஏ வளரு போன குடுல, நம்மளுக்கு உயிர் தான் முக்கியம். இந்தாங்க.
ஐயா என்னை சுற்றாதீங்கய்யா, என்னை சுற்றாதீங்கய்யா, என்னை சுற்றாதீங்கய்யா. நான் புள்ள குட்டிக்காரையா, என் பொண்ணுக்கு இன்னும் கல்யாணமே பண்ணலையே, நான் நல்லது கெட்டது ஒண்ணும் பார்க்கலையே ஐயா, பார்க்கலையே. என்னை மட்டும் விட்டுருங்கய்யா. ஐயா இந்த பாஸ்டர் எனக்கு யாருனே தெரியாதுய்யா. ஐயா நான் இங்க வரவே இல்லையா. ஐயா என்னை விட்டுருங்கய்யா, என்னை விட்டுருங்கய்யா. ஏ நிறுத்துங்கடா உங்க புராணத்தை. எப்ப பார்த்தாலும் பிள்ளை குட்டினே சொல்லி சொல்லி தப்பிச்சுக்கிறீங்க. இந்த தடவை எவனையும் விடுற மாதிரி இல்லடா. ஐயா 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 சொல்றத கொஞ்சம் கேளுங்க ஐயா. ஐயா நான் என்னத்த சொல்லுவேன், என்ன பண்ணுவேன், எப்படி உங்களுக்கு புரிய வைப்பேன்னு எனக்கே தெரியலையே. ஐயா ஐயா, நான் வாட்டுக்கு என் வீட்டுல இருந்தேன் ஐயா, என்னைய கப்பல் போடி கூட்டியாந்து இங்க உட்கார வச்சுட்டாங்களே ஐயா. நீங்க மட்டும் வருவீங்கன்னு தெரிஞ்சிருந்தா இந்த பக்கம் நான் தலை வச்சு கூட படுத்திருக்க மாட்டேன் சாமி, தலை வச்சு கூட படுத்திருக்க மாட்டேன் சாமி. என்னை விட்டுடுங்க சாமி, என்னை விட்டுடுங்க சாமி, நான் வீட்டுக்கு ஓடிடுவேன். ஐயா ஐயா, அந்த வெள்ளை சட்டை போட்டு நிற்கிறாரே அவர்தான் ஐயா பாஸ்டர். நீங்க அவர்கிட்ட எந்த கேள்வி வேணாலும் கேட்டுக்கங்க ஐயா. எங்களை விட்டுருக்க சாமி, நான் புள்ள பூச்சி சாமி, நான் புள்ள பூச்சி.
ஏய், சாகிறதுக்கு முன்னாடி நீங்க மூணு பேரும் உங்களுக்கு பிடிச்ச பாட்டை பாடுங்கடா. இல்லாட்டா நீயும் மத்தவங்க மாதிரி மேல போய் சேர்ந்துருவ. என்ன புரிஞ்சுதா?
பரலோகமே என் சொந்தமே என்று காண்பேனோ, இன்று காண்பேனே. ஓ. அழகாய் நிற்கும் யார் இவர்கள், திரளாய் நிற்கும் யார் இவர்கள்?
அசையாமல் இருப்பார்கள், அசையாமல் இருப்பார்கள்.
என்னடா பாட்டு பாடுறீங்க? ஏப்பா, உனக்கு ஒண்ணு ரெண்டு மூணு நான் எண்ணுவேன், அது பாட்டுக்கு ஓடிடு. இல்லாட்டா உன்னுடைய சுட்டு பொசிக்கிட்டு போய்கிட்டே இருப்பேன். One two. கோல பசங்க ஓடி போயிட்டாங்க. எவனுக்கு முன்னாடி, எனக்கு முன்னாடி எவன்டா? என்னவா உங்களுக்கு காது கேட்கலையா? உயிரோட இருக்கணுமா இல்ல வேணாவா? உயிர் மேல ஆசை இல்லையா? கடைசி தடவையா கேட்கிறேன், இப்பவே பதிலச்சிட்டீனா உன்னை உயிரோட விட்டுறேன். இல்லாட்டிதான் உன்னை துடிக்க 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 அணு அணுவா அணு அணுவா உன்னை சித்திரவதை பண்ணியே கொல்லுவேன்.
ஏசப்பாவை நான் ஒரு நாளும் மறுதலிக்க மாட்டேன். இது என்னால செய்யவே முடியாது, முடியவே முடியாது.
அது எப்படி என் இயேசுவை நான் மறுதலிக்க முடியும்? காச நோயிலிருந்து என்னை காப்பாத்தின என் தேவனை நான் எப்படி மறுதலிக்க முடியும்? ஒரு காலம் நான் மறுதலிக்க மாட்டேன். என் உயிரே போனாலும் என் இயேசுவை மட்டும் நான் மறுதலிக்கவே மாட்டேன்.
ஏய், அந்த பாஸ்டர் இழுத்துட்டு போகிறாங்க.
ஏய், உனக்கு ஒரு தடவை சொன்னா புரியாதா? இயேசுவே தெய்வம் இல்லைன்னு சொல்லிட்டு மறுதலிச்சிருக்கிறது போடா.
ஐயா, எங்களை என்ன வேணாலும் பண்ணுங்கய்யா, எங்க பாஸ்டர் மட்டும் ஒண்ணும் பண்ணிராதீங்கய்யா. உங்க கால்ல வேணாலும் நாங்க விழுகிறோம் ஐயா.
கடைசி தடவையா உங்க எல்லாரையும் பார்த்து கேட்கிறேன், மரியாதையா இயேசு தெய்வம் இல்லைன்னு சொல்லிட்டு போயிட்டீங்கன்னா உங்களை உயிரோட விட்டுடுறேன். என்ன சொல்றது புரியுதா?
பாஸ்டரையா, எங்களை மன்னிச்சுக்கங்க பாஸ்டரையா.
இல்ல, எனக்கு புரியல.
உண்மையாவே இயேசுவை ஆராதிக்கிறதுக்கு இந்த சபையில எத்தனை பேர் இருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக இப்படி பண்ணிட்டோம் பாஸ்டரையா. நாங்க பண்ணது தப்பு தான், இருந்தாலும் எங்களை மன்னிச்சுக்கோங்க பாஸ்டரையா. எங்களுக்கு நாங்க உண்மையான விசுவாசிகளோட சேர்ந்து ஆராதிக்கணும்னு ஆசைப்பட்டோம், அதனால தானே பண்ணிட்டோம். சாரி பாஸ்டரையா.
என்னது இதெல்லாம் டிராமாவா? என்ன பிரதர் சொல்றீங்க? மூணு பேரவே சுட்டு கொண்டு போட்டீங்களே பிரதர்.
டேய் எல்லாரும் எந்திரிக்கடா. அஞ்சு ரூபாய்க்கு நடிக்க சொன்னா ஐம்பது ரூபாய்க்கு நடிக்கிறீங்களா? எந்திரிக்கடா, டேய் எந்திரா.
ஓ, இதெல்லாம் உட்காருங்களா? எப்பா, என்ன செத்த நேரத்துல நானே சாக்காயிட்டேனப்பா. என்னால அதிர்ச்சினா அதிர்ச்சி, அதிர்ச்சிக்கு மேல அதிர்ச்சி, தாங்கவே முடியலையப்பா. முப்பது வருஷம் விசுவாசிய விட்டுட்டு ஓடிடுச்சே. நான் என்ன என்னவரே, என்ன என்ன பண்ண காத்திருக்காங்களோ தெரியலையே நினைச்சுக்கிருந்தேன். ஆனா பரவாயில்லையா, உங்களால உங்க சர்ச்சில் உள்ள உண்மையான விசுவாசிகள் யாருன்னு தெரிஞ்சுக்க முடிஞ்சது. எல்லா விசுவாச மக்களும் கர்த்தருக்காக உண்மையா இருந்தா, உறுதியா இருந்தா எவ்வளவு நல்லா இருந்திருக்கும். ச்சே, இதனால தான் நம்ம இந்திய தேசத்துல இன்னும் எழுப்புதல் தாமதிச்சுக்கிட்டே இருக்கு. இதை பார்த்தாவது என்னுடைய ஜனங்கள் மனம் திரும்புவாங்கன்னு எதிர்பார்க்கிறையா. God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கட்டும்.